புதன்கிழமை தான் மணப்பாறை மாட்டு சந்தை நடக்கும். ஆனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கே பாருங்கள் எவ்வளோ மாடு வந்திருக்கு அப்படின்ட்டு. கரெக்டாக Trichy to Dindigul bypass road இந்த சைடு. நம்ம நிற்கிறது இப்போ கூட்ட நெரிசல் இல்லாத இடத்துல தான் நின்றுட்டுருக்குறோம். இன்னும் உள்ளே போனோம் அப்படின்னா சரியான க்ரௌடாக இருக்கும். நம்ம கொஞ்சம் அவுட்டரில் நின்றுட்டுருக்குறோம். அந்த சைடு தான் உள்ளே சந்தைக்கு உள்ளே போகிறது, அந்த சைடு தான் போகணும். அங்கிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா கண்ணு கட்டின தூரம் அந்த ப்ளூ கலர் சீட்டு போட்டிருக்காங்க பாருங்கள் அங்கே. அது வரைக்குமே சரியான க்ரௌடாக தான் உள்ளே இருக்கும். அங்கிட்டு இருக்கிற மாடெல்லாம் வாங்கிட்டாங்க, அதுக்குள்ளேயுமே சேல்ஸ் ஆயிடுச்சு வந்த உடனே. அங்கே பாருங்கள் கண்ணு கட்டின தூரம் எவ்வளோ மாடு இருக்குன்னு. இங்கே இருக்கிறது எல்லாமே பால் மாடு, எல்லாமே இங்கே கட்டி போட்டு வச்சுருக்குறாங்க. எல்லாம் வளர்ப்புக்கு வாங்கிட்டு போவாங்க. வாங்கிட்டு வந்து இதே மாதிரி தான் மார்க் பண்ணி கட்டி வச்சுருவாங்க. அந்த சைடு போனோம் அப்படின்னா அங்கே ஜல்லிக்கட்டு கன்றுக்குட்டி எல்லாமே அங்கே இருக்கும். அக்பர் அலி ப்ரோ, தீபாவளி சந்தையெல்லாம் பயங்கரமாக போயிட்டு இருக்கு ப்ரோ. வாங்க அப்படியே இப்போ மாட்டு சந்தையை ஃபுல்லாக உள்ளே சுற்றி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு. பாருங்க, அந்த கன்றுக்குட்டி 22,000 ரூபாய் சொல்கிறாங்கங்க. நல்ல கன்றுக்குட்டியாக தான் இருக்குது, ஆனால் ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கேளுங்க அப்படியே கேட்போம். மழை வேறு பெஞ்சிட்டு இருக்குங்க லைட்டாக. இப்போ நம்ம எந்த சைடு வந்திருக்கோம்னா ஃபுல்லாக ஜல்லிக்கட்டு கன்றுக்குட்டி தான் அங்கிட்டு கட்டி போட்டிருப்பாங்க. அதை பார்க்க வந்திருக்கிறோம். அதான் பாருங்கள் ஜல்லிக்கட்டு கன்றுக்குட்டி தான் எல்லாம்.
ஜல்லிக்கட்டு மாடா?
அந்த மாதிரிலாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது. ரேட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அதுக்கு. தீபாவளி நெருங்கவும் சேல்ஸ் எல்லாம் பயங்கரமாகிட்டு இருக்குங்க. மணப்பாறை மாட்டு சந்தை நார்மலாக இருக்கிறத விட இன்றைக்கி அதிக கூட்டமாக தான் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு செவலை காளையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குங்க. அது எப்படி இருக்குது பாருங்கள், கும்பலாம் பயங்கரமாக இருக்குது. அந்த சைடு பாருங்கள், அங்கே ரேட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் இங்கே சந்தைக்கு வந்தீங்க அப்படின்னா எந்த சைடு போனாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த சைடு இங்கிட்டு ஜல்லிக்கட்டு காலை கட்டியிருக்க சைடெலாம் இங்கிட்டு வந்தீங்கன்னா பார்த்து தான் சேஃபாக தான் வரணும். தூரத்தில் இருந்தாலே அப்படியே பாயுது வந்து. பின்னாடி போயிட்டீங்கன்னா உதச்சிச்சுன்னா அவ்வளோதான். பார்த்துட்டு இருக்கிறாங்க காலை எப்படி இருக்குன்னு. வாங்க அப்படியே இப்போ அந்த சைடு போகலாம். அங்கிட்டு ஜல்லிக்கட்டு காலை இந்த தடவை அதிகம் வரலைங்க, அவ்வளோ ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்க மாதிரி இருக்குது. ஃபுல்லாக பால் மாடு தான் ஃபுல்லாக. ஆனால் அங்கே இந்த சைடு போனால் நாட்டு மாடு இருக்கும். அங்கிட்டு நாட்டு மாடு சைடு போய் காமிக்கிற பாருங்க எப்படி இருக்குன்னு.
நானும் செலவு இருக்கா?
வண்டி ஃபுல்லாகவே இந்த சைடு தான் பார்க்கிங்கில் போட்டிருப்பாங்க. மேலே ஏறி காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ தூரம் இருக்குன்னு. சத்யா அங்கே பாருங்கள் ரேட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். சந்தைனாலே இதுதாங்க, இப்படி தான் பேசுவாங்க வியாபாரம் ஃபுல்லாகவே. வியாபாரம் பேசுகிற மாதிரியே இருக்காது, ஏதோ சண்டை போடுற மாதிரியே இருக்கும் பார்த்தோம் அப்படின்னா.
சொல்லிடு, அப்புறம் திருப்பிக்கிட்டு
இந்த மாடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க காலை.
அட சொல்றானா அப்புறம் என்ன ஒதுக்கு ஒதுக்குன்னுடா. ஏன்டா சும்மா
வாங்க மாட்டு வியாபாரம் ஒன்றும் அங்கே ரேட்டு செட் ஆகலை போல், கோவத்தில் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. இந்த சைடு சந்தை இல்லை. என்ன அங்கிட்டு மேலே போய் காமிக்கிற மாட்டேங்க. இந்த சைடு நிறையா மாடு இருக்கும். இது எல்லாமே வியாபாரம் ஆன மாடுங்க ஃபுல்லாக.
அந்த பிள்ளைய மரத்துல நிக்கிறேன் பெரியப்பா. நம்ம உட்காந்துருந்தோம்ல மதியம், காலைல உட்காந்துருந்தோம்ல பிள்ளைய மரம், அங்க நிக்கிறேன். எனக்கு கால் நடக்க முடியல, மழை பெய்யுது, வரணும் வந்து நிக்கிறேன்.
நாட்டு மாடெல்லாம் பாருங்க அங்கிட்டு எப்படி கொண்டு வச்சுருக்காங்கன்னு. Bala bro, Manapparai bro, Manapparai மாட்டு சந்தை. இப்போ இவ்வளோ நேரம் நம்ம அங்கே தான் நின்றுட்டு இருந்தோம். அந்த சைடு அங்கே நின்றுட்டு இருந்தோம். மழை பெஞ்சிட்டு இருக்குதுங்க, இல்லாட்டி இன்னும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்கும். நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதே மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது.
இங்கிட்ட ஒரு மாடு கொண்டு போகிறாங்க பாருங்கள். கொம்பை பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது. சரியான கொம்புங்க. மாடை வண்டியில் ஏற்றுறாங்க மேலே. இங்கிட்ட ஃபுல்லாக எருமை மாடு தாங்க அதிகமாக இருக்கும். எருமை மாடு பாருங்கள் ஃபுல்லாக. நம்ம அதர் ஸ்டேட்லேருந்துலாம் அதிக பேர் வருவாங்க. மேக்ஸிமம் கேரளா சைடு இருந்தாங்க அதிகமாக வருவாங்க.
அது இருக்கு.
பாருங்கள், எருமை மாடெலாம் பாருங்கள். அங்கிட்டு சின்ன சின்ன கன்றுக்குட்டியாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், சரியான பெருசாக இருக்கெல்லாம். இதை தாங்க அசல் எருமை மாடு மாதிரி இருக்கு. சரியான வெயிட்டு ஹைட்டுங்க. இது ஃபுல்லாக நாட்டு மாடு தான். இங்கே இருக்கிற கட்டியிருக்கிற நாட்டு மாடு எல்லாமே வரிசை அப்படியே ஒரே லைனில் கட்டியிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரே கயிற்றுல தான் எல்லா மாட்டையுமே கட்டியிருப்பாங்க. கொம்பெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு.
இந்த காலையில வந்து நியாயம் என்ன பண்ணுது? நீ
மாட்டை பாருங்க, ஏன் ஹைட்டு இருக்குது. இங்கிட்ட இருக்க மாட்டெலாம் பாருங்கள், எல்லாம் லட்சக்கணக்கில் தான் போகும். ஒரு மாடு 1.5 லட்சம் 2 லட்சம் சொல்லுவாங்க. இந்த மாடு ஃபுல்லாகவே நாட்டு மாடு தாங்க. இந்த மாட்டெலாம் பாருங்கள், சரியான height. Bala bro, Manapparai bro, இது மணப்பாறை மாட்டு சந்தை.
சரியான ஹைட்டுங்க அந்த மாடு. இங்கிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க. இது ஃபுல்லாகவே நாட்டு மாடு தான் அதிகம் எல்லாமே. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் நாட்டு மாடு தான் வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே கொஞ்சம் தூரம் இங்கிட்டு வந்தீங்கன்னா இங்கிட்டு ஃபுல்லாக எல்லாம் கன்றுக்குட்டி தாங்க அதிகமாக இருக்கும். அங்கே மாட்டுக்கு கொம்பு சீவிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். மணப்பாறை மாட்டு சந்தை வந்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா entertainment ஆன பிளேஸு. அதாவது பிஸ்னஸ் ஏரியா, நேரமான பிஸ்னஸ் ஏரியா. இந்த மாடு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஒரு நாளைக்கு கோடி கணக்கில் பழகுவாங்க. சேல்ஸ் மட்டும் அந்தளவுக்கு ஆகுது. இதெல்லாம் சேல்ஸுக்கு. உலக நலம் விரும்பியா ப்ரோ? லைக் போட வந்துருக்கீங்களா? ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, வாங்க லைக் போடுங்க. இந்த இது எல்லாமே இங்கே மாட்டு தட்டை வாங்கியிருக்கிறாங்க. இந்த தட்டை எல்லாமே சேல்ஸு ப்ரோ. எல்லாம் சின்ன சின்ன தட்டையாக தான் இருக்கும். ஒன்று 30 ரூபா சொல்லுவாங்க. 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா ஒரு இதுக்கும் ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி. எந்த அளவுக்கு சந்தை கூட்டம் இருக்கோ அந்தளவுக்கு இது எல்லாமே ரேட்டு அதிகமாக சொல்லுவாங்க. இங்கே இருக்கிறதெல்லாம் பாருங்கள் கன்றுக்குட்டி எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குன்னு. எந்த ஊர் சந்தை? அது மணப்பாறை மாட்டு சந்தை ப்ரோ. திருச்சி மாவட்டம் மணப்பாறை மாட்டு சந்தை. இந்த கன்றுக்குட்டியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குன்னு. எல்லாமே சேல்ஸு தாங்க. ரொம்ப சின்ன கன்றுக்குட்டி.
பாருங்க, உள்ளெல்லாம் நிற்க முடியாது. போனால் மாடு அங்கிட்டு இங்கிட்டும் சுற்றிக்கிட்டே இருக்குது. கை காலில் போட்டு மிதிச்சுன்னா அவ்வளோதான். போகிறதெல்லாம் பார்த்து சேஃபாக தான் போகணும். எனக்கு உள்ளே தான் போகிறதுக்கே பயமாக இருக்குது. ஒரு மாடு ஒன்று உதச்சி பிடிச்சி உள்ளே போனவனே சரியான ஒத்த. அதனால தான் வந்துட்டேன். அங்கிட்டு உள்ளே போகவே பயமாக இருக்குது. இந்த சைடெலாம் பாருங்க, செட்டு போட்டு வச்சுருக்குறாங்க. முன்னாடியெல்லாம் இந்த கீத்து மட்டை கட்டலை, இப்போ தான் கட்டி வச்சுருக்குறாங்க. இந்த வண்டி எல்லாமே மாடு ஏற்றிட்டு வெளியே போகிறதுக்காக வெயிட்டிங். கேட் ஓப்பன் பண்ணாங்கன்னா வெளியே விட்ருவாங்க. சொன்ன பாருங்க, ஒரே ஒரு கன்றுக்குட்டி தான் ஏற்றிட்டு போகிறாங்க. கேட் ஓப்பன் பண்ணோன்னே இப்போ எல்லாம் கிளம்பிடுவாங்க. அங்கே இன்னொரு இடம் ஒன்று இருக்குங்க. அங்கே வாங்க போய் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. அங்கே தான் வாங்குற கன்றுக்குட்டி எல்லாமே. இதெல்லாம் பாருங்கள், சின்ன சின்ன கன்றுக்குட்டி தான் எல்லாம் வாங்குறது எல்லாமே அங்கே தான் கொண்டாந்து கட்டி போடுவாங்க. இதெல்லாம் பாருங்க, ஒரே வண்டியில் எவ்வளோ கன்றுக்குட்டி கட்டி போட்டுருக்குறாங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், க்யூட்டாக இருக்குங்க.
கண்ணூடி கடைக்கு.
இந்த மணப்பாறை சரௌண்டிங்லலாம் இந்த மாதிரி ஒரு ஆட்டோ ஒன்று எடுத்து போட்டிங்கன்னா போதுங்க, அதை சந்தையை வச்சே உழைச்சிக்கலாங்க. அந்த அளவுக்கு இங்கே இருக்கிற வண்டிக்கெல்லாம் அவ்வளோ பஞ்சமாக இருக்குது. வண்டியே கிடைக்க மாட்டேங்குது. சந்தை நாளெல்லாம் வண்டியே கிடைக்காது. வார வாரம் 2 நாள், செவ்வாய் புதன் 2 நாளுமே அவ்வளோ பிஸியாக இருக்கும். அதான் பாருங்க, கன்றுக்குட்டியெல்லாம் எல்லாம் இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஏற்றுறதுக்காக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இங்கெல்லாம் அவ்வளோ கன்றுக்குட்டி இருந்துச்சு. இப்போ வரும்போது தான் பார்த்தா அதுக்குள்ளேயும் ஒன்றையுமே காணாங்க, எல்லாம் ஏற்றிட்டு போயிட்டாங்க. அங்கிட்டு பாருங்க, சரியான கூட்டங்க. நானே ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தாங்க மணப்பாறை மாடு சந்தையே வர்றேன். சரியான கூட்டங்க. மணப்பாறையிலே தான் சுற்றிக்கிட்டு இருக்கிறோம், ஆனால் உள்ளே வரவே முடியல. சரி இன்னைக்கு போயிட்டு வரலாம் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தோம். சரியான கூட்டங்க.
இது பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஃபுல்லாக எல்லாம் பைக்கு, இந்த ஃபோர் வீலர், ஆட்டோ எல்லாமே இந்த சைடாக நிறுத்தி வச்சுருப்பாங்க. இன்னும் அங்கிட்டுமே இருக்குங்க. அங்கிட்டு அந்த சைடு போகலாம். கொஞ்ச நேரத்தில் பின்னாடி மாடு வந்துருச்சு. மாடு பாருங்கள், ஏற்றுறதுக்காக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதுலேயுமே நீங்கள் சந்தைக்கு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோவில் ஏற்றிட்டு போனீங்கன்னா உள்ளே கேட்டு காசு கட்டணும். உள்ளே வந்தாலும் சரி கேட்டு காசு கட்டி தான் உள்ளே வரணும். எம்டி ஆட்டோவாக இருந்தாலும், எம்டி ஆட்டோ கிடையாதாமா. நார்மலாக வந்தீங்கன்னா கேட்டு காசு கட்டிட்டு தான் வரணும். வெளியே போகிறதா இருந்தாலும் கேட்டு காசு கட்டிட்டு தான் வெளியே போகணும். அதனால் நீங்கள் பிடிச்சிட்டு போயிடலாம். மாட்டை பிடிச்சிட்டு போனீங்க அப்படின்னா கேட்டு காசு வாங்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கு லோக்கல் ஏரியா ஆளுங்களாக இருக்கணும். லோக்கல் ஏரியா ஆளுங்களாக இருந்தீங்கன்னா கேட்டு காசு வாங்க மாட்டாங்க. இல்லாட்டி வெளியே விட மாட்டாங்க நார்மலாக. ஆமாம் ப்ரோ, மணப்பாறை மாட்டு சந்தைனாலே அந்த பாட்டு தான். கன்றுக்குட்டியெல்லாம் மேக்ஸிமம் 4000 5000 ப்ரோ, அது கம்மியெல்லாம் இல்லை. சின்ன கன்றுக்குட்டி, அதுவும் ரொம்ப பெருசெல்லாம் இல்லை. கொஞ்சம் ஆவரேஜாக வாங்கணும் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 5000த்துக்கு கம்மியாக வாங்க முடியாது நல்ல கன்றுக்குட்டியாக.
ஆட்டோக்காரர் நிற்காருங்க.
எல்லாம் வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சைடு வியாபாரம் அங்கிட்டு பேசின மாடு எல்லாமே இந்த சைடு தான் கொண்டாந்து கட்டி வைப்பாங்க. இது எல்லாமே வியாபாரம் பேசி முடித்தது. வியாபாரம் பேசி முடிச்சுட்டா அந்த மாதிரி கொண்டாந்து கட்டி வச்சுருவாங்க. இதெல்லாம் பாருங்க, கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க வாங்கி. இதெல்லாம் வியாபாரம் பேசி வாங்கிட்டு வந்துட்டாங்க போல். பேசி முடிக்க முடிக்க அப்படியே வண்டியில் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுலேயுமே அவங்கவுங்க வாங்கின மாடு கன்றுக்குட்டி எல்லாமே இந்த மாதிரி இன்சியல் போட்டு வச்சுருவாங்க. இதை பாருங்கள், தெரியுது பார்த்தீங்களா? NT அப்படின்னு சொல்லி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் வாங்கியிருக்காங்களோ அந்த வியாபாரியோட இன்சியல் போட்டு வச்சுருவாங்க. சிம்பிள் போட்டு வச்சுருவாங்க. எத்தனை இது கொடுவாங்க. அங்கிட்டு வேறு ஒருத்தவங்க ஒவ்வொரு கலர் வச்சுருப்பாங்க. அங்கிட்டு பாருங்கள், மஞ்சள் கலர் பெயிண்ட் வாலில் வந்து தடவி விட்டுருக்குறாங்க பாருங்கள். அது எல்லாமே அங்கிட்டு இருக்கிறது எல்லாமே மஞ்சள் கலர் பெயிண்ட் வாலில் தடவி வச்சுருக்காங்க. அதெல்லாம் ஒரு வியாபாரி வாங்கியிருக்கிறாங்க. சில பேர் கயிறு போடுவாங்க, வேறு கயிறு.
ஒரு கண்ணுக்குட்டி வந்து முட்டை வந்துருச்சுங்க பேசிக்கிட்டு. ஒவ்வொரு வியாபாரியும் ஒவ்வொரு கலரில் பெயிண்ட் அடிச்சு வச்சுருவாங்க அவங்களோட அடையாளத்துக்கு. வாங்க அப்படியே அப்படியே அங்கிட்டு உள்ளே போயிட்டு வருவோம் எப்படி இருக்குன்னு. வச்சுருந்தீங்க அப்படின்னா சில மாடெல்லாம் கொஞ்சம் ரேட்டு அதிகமாக போகும். வச்சிருந்து பொறுமையாக விற்றீங்க அப்படின்னா. சில பேர் உங்களுக்கு இந்த ரேட்டு ஓகே அப்படின்னு சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்னா அந்த ரேட்டுக்கு கொடுத்துட்டிங்கன்னா பெட்டராக முடிஞ்சிடும். ரேட்டு அதிகமாக வேணால் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் லக்குக்கு அதிகமாக சேல்ஸ் ஆனால் ஆனது தான். அப்படி இல்லாட்டி ரொம்ப கம்மியாக கேட்டாலும் கேட்பாங்க. இதெல்லாம் பாருங்கள், ரெண்டு கன்றுக்குட்டியுமே செட்டினா கன்றுக்குட்டி தான். யாரு ப்ரோ இவங்களா? இந்த கன்றுக்குட்டியா ப்ரோ? இதயம். Hi bro. அண்ணா என்ன ரேட்டுண்ணா?
5 ரூபா சொன்னப்பா. ரெண்டு 5 ரூபா சொன்னேன்.
ரெண்டு 5 ரூபாயா? நான் கேட்டேங்க அந்த கன்றுக்குட்டி. ஏய் ஆமாம், நான் அந்த கன்றுக்குட்டி கேட்டேன், 5000 ரூபா சொன்னாங்க. அவங்க கேட்டாங்க 4000 சொன்னாங்க. துண்டு போட்டெல்லாம் எவ்வளோ பேசுவாங்க ப்ரோ. உள்ளே காமிக்கிறேன். 3 ரூபாய்க்கு அவங்க கேட்குறாங்க, இவங்க 4 ரூபா சொல்கிறாங்க ப்ரோ.
4000த்துக்கு அவங்க சொல்கிறாங்க. 3000 கேட்டாங்க, முடியாதுன்னு சரி 4000த்துக்கே வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 4000மா 3000மான்னு ரேட்டு போயிட்டு இருக்குது. 3500 கேட்குறாங்க ஃபைனலாக. அங்கிட்டு பாருங்க, அங்கிட்டு வியாபாரம் பேசியிருக்குது. நான் சண்டை போடுற மாதிரி தாங்க இருக்குது. வாங்க இப்போ அப்படியே அங்கிட்டு உள்ளே போவோம். எவ்வளோ ரேட்டு சொல்கிறாங்க? 2500 பேசிட்டாங்களா? ம். நீங்கள் சொன்ன மாதிரி அடிக்கடி சண்டை நடக்கும். இதயம் ப்ரோ, இது மணப்பாறை மாட்டு சந்தை ப்ரோ. மணப்பாறை மாட்டு சந்தையில் இருக்கிறோம் ப்ரோ. 4000த்துக்கு வாங்கலான்னா அவங்க 3500க்கு ஃபைனலாக கேட்டுக்கிறாங்க ப்ரோ. 4000த்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஓகேங்கிற மாதிரி தான் ப்ரோ இருக்குது ரேட்டு. மழை திரும்ப வந்துருச்சு ப்ரோ. துண்டு போட்டெல்லாம் ரேட்டு பேசுவாங்க ப்ரோ. மழை ரொம்ப வருது ப்ரோ. அவ்வளோதான், எல்லாம் கிளம்புறாங்க. நம்மளும் அப்படியே எங்கிட்டாவது ஓரத்துக்கு போவோம். மழை முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுவோம் ப்ரோ. ரொம்ப மழை வந்துருச்சு, எல்லாம் கிளம்பிட்டாங்க அங்கிட்டு இங்கிட்டுன்னு. சரியான மழையாக வருதுங்க. இவ்வளோ நேரம் வராமல் இருந்துச்சு, திடீர்னு மழை வந்துருச்சுங்க. எல்லாம் அவ்வளோதான், போய் எங்கேயாவது நின்றுட வேண்டியதான் இடத்த பார்த்து. ஒரு வழியா உள்ளே வந்தாச்சுங்க. மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, சரியான மழை. மழை பெய்யாமல் இருந்தால் சந்தை இன்னும் சூப்பராக இருக்குங்க. சரி, இடையில வேறு கேமரா ஃப்ரண்ட் கேமரா ஆன் ஆயிடுச்சு.